ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் 16ல் தா வா ஷா இதில் இருக்கக்கூடிய மாற்று உருவங்கள் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், தா ஸ்ட்ரோக் நம்ம எப்படி போடுவோம், இதே இப்படி மாதிரி டார்க்காக வரும். ஓகேங்களா? வா அப்படிங்கும்போதும் ஸ்ட்ரோக்கு டார்க் ஸ்ட்ரோக்காக போடுவோம். ஷா அப்படிங்கும்போது இந்த வாவே வந்து நம்ம லைட் ஸ்ட்ரோக்காக நம்ம போடுவோம் இல்லையா? ஸோ இதில் பாருங்கள், மாற்று உருவங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த ரெண்டு ஸ்ட்ரோக் போடுறோம் இல்லையா? இந்த ரெண்டு ஸ்ட்ரோக்கில் எது எதுக்கு வந்து நம்ம இது வந்து இடது வாட்டமாக எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கு, இது வந்து வலது வாட்டமாக எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கு. ஓகேங்களா? இது இடது வாட்டமாக, இது வந்து வலது வாட்டமாக எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கு. இந்த ஸ்ட்ரோக்கெல்லாம் நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தனித்து இருக்கும்போது, அதாவது இந்த தா வா ஷா இது வந்து தனித்தோ உயிரொலிகளை வந்து முதலாக கொண்டிருக்கும் போதோ இது எப்படி எழுதுனா இடது வாட்டமாக நம்ம எழுத வேணும். இது வந்து தனித்து அப்படிங்கும்போது இங்கே பாருங்கள், ஒரே ஒரு ஸ்ட்ரோக்கு வா அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரோக் இருக்குது. அப்போ இது தனித்து வருது. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி இடது வாட்டமாக நம்ம எழுத வேணும். ஓகேங்களா? இந்த இடது ஸ்ட்ரோக்கு, இந்த இடது ஸ்ட்ரோக்கு நம்ம போடுறோம் வா. இதே வந்து முதல்ல வந்து உயிரெழுத்து வந்திருக்கு, உ உ ஆ ஆ ஏ, இதெல்லாம் என்னென்னா உயிரெழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்களை முதன்மையாக கொண்டு வந்துச்சுன்னா அப்போ வந்து நம்ம இடது வாட்டம் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஊது, ஓகேவா, உஷா, ஆதி, இதெல்லாமே வந்து நம்ம இடது வாட்டம் அந்த தா வா ஷா தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா தனித்து நின்று வந்தாலும் உயிரெழுத்துக்களை முதன்மையாக கொண்டு வந்திருந்தாலுமே நம்ம வந்து இடது வாட்டம் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இது வந்து எந்த இடத்துல வந்து நம்ம வாகாக, அதாவது ஈஸியாக எழுதுவோமோ அதுதான். பாருங்கள், நம்ம இப்படி தா போட்டு இந்த யா இப்படி போடுறது கஷ்டமாக இருக்கும். இதே வந்து தா யா, ஓகேவா? அப்போ வந்து நம்ம ஸ்ட்ரோக் போடும்போது, நம்ம ஸ்பீடில் நம்ம ஸ்ட்ரோக் போடும்போது எது எழுதுனோம்னா ஈஸியாக வரும் நம்மளுக்கு, இந்த மாதிரி போட்டால் தான். ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. தயவு, வலி, கஷாயம், கா ஷா யம், கா போட்டு ஷா யம். நெக்ஸ்ட் பாருங்கள், இலை வந்து தண்டம், தா போட்டு இன் ஸ்ட்ரோக்கு. ஸோ நம்ம இப்படி போட்டு இப்படி போடுறதுக்கு இப்படி போடுறது தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? கடைசியில் சுழி, நீண்ட சுழி, கொக்கி ஆகியவற்றை வந்தால் இடது வாட்டம் தான். ஓகேவா? பாருங்கள், சுழிகள் வந்துச்சுன்னா நம்ம இடது வாட்டம் தான் யூஸ் பண்ண வேணும். வஸ்திரம், இது வந்து ஸ்திரா ஸ்ட்ரோக்கு, வஸ்திரம், வால், சுழி கொக்கியெல்லாம் வந்துச்சும் போது நம்ம இடது வாட்டம் தான் யூஸ் பண்ண வேணும். அடுத்து பாருங்கள், மசோதா, இது வந்து வாகாக இது பாரு, மா போட்டு சா போட்டு தா போடும்போது இப்படி தான் போட வேணும். இதே வந்து மா போட்டு சா போட்டு தா வந்து இந்த சைடு போட முடியாது. அப்போ நம்ம கை எடுத்து தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வாகாக எழுதுறதுக்கு ஒன்றா இதே போல் தான் எழுத வேணும். ஓகேவா? மசோதா கை எடுக்காமல் எழுதும்போது.
தானியம், தா நீ எம். இதே வந்து இங்கே பாருங்கள், தா இப்படி போட்டு நீ இப்படி போட்டோம்னா அது வந்து ஸ்ட்ரோக் நல்லா இல்லாத மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ வந்து நம்ம தானியம் வாகாக எழுதக்கூடியதை எழுத வேணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதே மாதிரி தான் நைஷதம், நைஷதம், வாகை, இதெல்லாமே வந்து வாகாக எழுதுறதை நம்ம எழுத வேணும். ஓகேங்களா? ஷோபா, வசை, சோக்கு, ஷா இன், ஷா இன் மு கா இம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இல்லா மாற்றுருவங்கள். இல்லா ஸ்ட்ரோக் நம்ம எப்படி போடுவோம்? இப்படி ஒரு ஸ்ட்ரோக், இப்படி ஒரு ஸ்ட்ரோக் போடுவோம் இல்லையா? அந்த இல்லா வந்து எங்கெங்கே யூஸ் பண்ண வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். உள்ளது, ஊ போட்டு இந்த இல்லா, உள்ளது, உள்ள வை. பாருங்க, கல்ல லர் கல், கா போட்டு இல்லா போட்டு இந்த ழா சிறப்பு லா போட்டு கர். நெக்ஸ்ட் பாருங்க, வே போட்டு இல்லா ரி, வெள்ளரி. நெக்ஸ்ட்டு உள்ளன, ஊ போட்டு இல்லா ந. அதாவது நம்ம இப்படியே ஒரே மாதிரி ஸ்ட்ரோக் போடுற மாதிரி இருக்க வேணும். இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போடுற அந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாது. ஓகேங்களா? ஸ்ட்ரோக் வந்து நம்ம போடும்போதே நீட்டாகவும் ஈஸியாகவும் இருக்கிற மாதிரி தான் ஸ்ட்ரோக் போட வேணும். நெக்ஸ்ட்டு வள்ளியூர், வா போட்டு இல்லி you. Next தா இல்லா மை. அடுத்தது பள்ளி கூடம். ஓகேங்களா? இது வந்து பள்ளி கூடம். அடுத்து பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தனிக்குறி சொற்கள். லட்சம் அப்படிங்கும்போது லைனுக்கு மேலே வர வேணும், லட்சம். லட்சியம் அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி, இது வந்து சம். ஓகேவா? இதே வந்து லட்சியம் அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணியே வர வேணும். அலட்சியம் அப்படிங்கும்போது ஆ போட்டு இந்த லட்சியம், இந்த லட்சியம் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வாழ்க்கை, இல் கை. வாழ்க்கை அப்படிங்கும்போது ஸ்ட்ரோக் வந்து இல் போட்டு கை, ஐ ஸ்ட்ரோக்கு. கூட்டுறவு, கா ஸ்ட்ரோக் போடுவோம், கூட்டுறவு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு நிமிஷம், ஒரு நீ போட்டு சா போட்டு இம், ஒரு நிமிஷம். ஒவ்வொரு நிமிஷம் அப்படிங்கும்போது ஒவ்வொரு நிமிஷம், நிமிஷமும், இம் ஸ்ட்ரோக்கு, நிமிஷமும். அடுத்தது நிமிஷத்திற்கு நிமிஷம், நீ நீ போட்டு சம்.
இந்த ஷா போட்டு இம்மு. நிமிஷத்திற்கு நிமிஷம் அப்படிங்கும்போது நீ நீ போட்டு சா போட்டு இம். உள்ளது உள்ளபடி, ஊ போட்டு இல்லா மறுபடி இல்லா படி, உள்ளது உள்ளபடி. ஓகேவா? லட்சியம் லட்சியமாய். இந்த தனிக்குறி சொற்களும் சுருக்கங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட்டாக எழுதுகிற மாதிரி தான் இருக்கும், ஃபுல் ஸ்ட்ரோக் போடுற மாதிரி இருக்காது. ஓகேவா? லட்சியம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஸ்ட்ரோக் என்ன லைனுக்கு மேலே போட்டோம், சேம் அதே தான் லட்சியம் லட்சியமாக ரெண்டு டைம் வரும்போது நம்ம ரெண்டு ஸ்ட்ரோக் போடுறோம். நெக்ஸ்ட்டு பாரபட்சமின்றி. இந்த ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகும். பாரபட்சமின்றிக்கும் பச்சாபாதமின்றி ரெண்டுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. பாறை அப்படிங்கும்போது பாறை பச்சை மின்றி. ஓகேங்களா? மின்றி பச்சை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பச்சா பாதமின்றி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், திவ்ய சேஸ்திரம். திவ்ய சேஸ்திரம் அப்படிங்கும்போது திவ்ய சேஸ்திரம், இது வந்து த்ரம். நெக்ஸ்ட்டு கூட்டுறவு இப்படி போட்டோமா, கூட்டுறவு சங்கம் நம்ம இப்படி போட்டிருப்போம், கூட்டுறவு சங்கம் ரெண்டு சேர்த்தி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கூட்டுறவு ஸ்தா, இந்த சைடு போட்டோம்னா நம், ஸ்தாபனம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பயிற்சி 49ல் தயவு, தா யா வு. ஏன் இந்த சைடு நம்ம தா போட்டிருக்கோம் அப்படின்னா, அதாவது ரெண்டு சைடு நம்ம தா போடுவோம், இந்த சைடு போட்டுக்க வந்து இந்த வாகாக எழுதுவதற்காக இப்படி போட்டு நம்ம யா போடுறதுக்கு நம்ம இப்படி போட்டு யா போட்டால் தான் ஈஸியாக ஜாயிண்ட் ஆகுது. ஓகேவா? அதுக்காக. நெக்ஸ்ட்டு வாக்கு, டபுள் ஸ்ட்ரோக்கு, வாக்கு இக்கு. வசிக்க, வா சி இக்க, வசிக்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, தேசா பி மா நம். ஓகேவா? தேசாபிமானம். நெக்ஸ்ட்டு ஆ தா இச்சி. இந்த இச்சி நம்ம கச்சி போட்டோம் இல்லையா, கச்சி, அதே போல தான் அத்தாச்சி, இச்சி அப்படிங்கும்போது இந்த ஸ்ட்ரோக் வரும். சது இக்கம், சதுக்கம். வணக்கம், வா நா இக்கம், வணக்கம். நெக்ஸ்ட்டு உள்ளன்பு, உ இல்லா இன் பு, உள்ளன்பு. அடுத்து பாருங்க, ஆ வா நா இம், ஆவணம். வே இல்லா வெள்ளாமை. சா து இப்பு சதுப்பு. இதுவும் வந்து ஸ்ட்ரோக் பெருசாக வரும், இப்பு டபுள் லைன். நெக்ஸ்ட் பாருங்க, சா து ரா இங் கா இம் சதுரங்கம். கா இல்லு. ஓகேவா? இந்த இல்லா ஸ்ட்ரோக்கு. கடை, கல்லுக்கடை. வா ழை வாழை. நெக்ஸ்ட்டு உ இல்லா இம் உள்ளம். நெக்ஸ்ட்டு பாருங்க, பள்ளம். பா இல்லா இம் பள்ளம். வே இல்லா டு வெள்ளாடு. வே இல்லா வி வெள்ளாவி. தை ரி யம் யா போட்டு இம். வா லை இந்து வளைந்து. வி கா டம் விகடம். நெக்ஸ்ட்டு பா இல்லா தாக்கு. தாக்கு இப்படி இந்த தாக்கொக்கி போட்டு இக்கு. ஓகேங்களா? தாக்கொக்கி போட்டு இக்கு. அப்போது பல்ல தாக்கு. நெக்ஸ்ட்டு ஆ இப்பா லு ல அப்பாலுள்ள. சா து ரா இம் சதுரம். உள்ளடக்கம். உ இல்லா டா இக்கா இம் உள்ளடக்கம். Thank you friends.